அன்பு வணக்கம் நட்புகளே. இந்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் வழியாக புளியரை ஆரியங்கா வழியாக கேரளா போகக்கூடியவங்க வண்டிங்க ரொம்ப ப்ளோக்கில் இருக்குது. அதனால் தயவுசெய்து செங்கோட்டையை தாண்டி வரணுங்கிறவங்க செங்கோட்டையில் நின்று சாப்பிட்டு கீப்பிட்டு பொறுமையாகவே வரலாம். ஏன்னா வண்டி வந்து நேற்று நைட்லேருந்தே எங்கள் ஃபுல்லாகவே ப்ளோக்கில் இருக்குது. செங்கோட்டை அவுட்டர்லேயே இவ்வளோ ப்ளோக்னா இன்னும் அங்கே போக போக பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஐயப்பசாமி ஸ்டேஷன் பார்த்தீங்களா, ம் மேலேருந்து வண்டி எதுவுமே நைட்டு ஒரு மணிலேருந்தே இறங்கலையாம். இப்போ அந்த வண்டி பூரா மேலேருந்து கீழே இறங்கணும், நிறைய டைம் எடுக்கும். அதனால் பைக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். பைக்கு கூட கஷ்டம்தான். மற்றபடி காரில் லாரியில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்க, லோடு வண்டியாக போகிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து செங்கோட்டை அவுட்ரு தென்காசியிலே சாப்பிட்டு கூப்பிட்டு பொறுமையாக வாங்க, அவசரம் இல்லை, சரிங்களா? அவசரப்பட்டு இங்கே வந்து காற்று கிடந்து பட்டினி கிடக்க வேண்டாம். அந்த ஒரு விழிப்புணர்வு காட்சி தான் இது, சரிங்களா?